ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாயஜ சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. ஓம் நவக்கிரகேபியோ நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் சமஸ்த தேவதாபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நான் தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு. இது என்ன மாத ராசி பலன்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். மாத ராசி பலன்கள் அப்படின்னா இந்த கிரகங்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த உலகம் இயங்குவது இந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் உலகமே இயங்கும். ஒம்பது கோள்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இவாளை வைத்துத்தான் இந்த உலகத்துக்கு தலைவிதியே. அன்றாட என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும், எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது. நல்லதும் சரி கெட்டதும் சரி இந்த உலகத்தை இயக்கக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள். இந்த ஒம்பது கிரகங்களும் நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பனிரெண்டு ராசிகள். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ஹம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசி. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கெல்லாம் வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நாம் பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் வீட்டிலே யாரையும் தங்கி இருக்குமா? இருக்கிறது இல்லை. பல வேலைகளாக பல காரியங்களாக வாழ்நாள் முழுவதும் அங்கேயும் இங்கேயும் ஓடுனா தானே திரை. அதாவது பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் திருமூலர் சொல்லுவார். பிறவிங்கிறது பெருங்கடல், அது நீந்தினா தான் இறைவன்கிட்ட போக முடியும். நீந்தாமல் கரையோ நின்றுட்டே இருந்தால் போக முடியாது. அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் ஓடி ஆடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு சம்பாரித்து சேர்த்தி பையன் புள்ள வீடு மனை வாகனம் வசதி இதுக்குத்தான் எதை நோக்கி ஓடுகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஓடிட்டே இருக்கும். அப்படி ஓடக்கூடிய காலகட்டத்தில் இந்த கிரகங்களை வைத்துத்தான் நம்மளுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது அன்றாட நகர்வுகள் நகருது.
அதில் பார்த்தோம்னா இந்த கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நேரங்கள், கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. நாமளே ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை, பல இடங்களுக்கு போகும்போது உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய கிரகம் ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அது ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எவ்வளவு கால அவகாசங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி கால அவகாசங்கள் உண்டு. அதில் முக்கியமாக ஒரு நாலு கிரகங்கள் நம்ம மாத ராசி பலனுக்குள்ளே இன்க்ளூடிங் பண்ண வேண்டியதில்லை. யார் இந்த நாலு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி. இவங்க நாலு பேர் இந்த மாச ராசிக்குள்ளே அதிகமாக வரமாட்டாங்க. ஏன்னா வருஷக்கணக்கில் பயிற்சியாக இருந்தாலும் அதே கட்டத்தில் அதே ராசியில் தான் உட்காந்துருப்பாங்க. அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. இருந்தாலும் மற்ற ஐந்து கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். சூரிய பகவான் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திர பகவான் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி, செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த கிரகங்கள் மாறி மாறி நஞ்சும் எந்த மாதம் எந்த இந்த பாஞ்சா நாள் பயிற்சி ஆகலாம், பத்து நாளில் பயிற்சி ஆகலாம், அடுத்த மாதத்தில் பத்து நாள் ஒன்று பயிற்சி ஆகலாம். இந்த அணி இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்துக்குள்ள ஏதாவது பயிற்சியாகி நமது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகளை செய்யக்கூடியதா செய்ய இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொத்தாம் பொதுவாக ஜென்ரலாக கோச்சார ரீதியாக பார்க்குறோம். அக்யூரேட்டாக இதை விட தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா தெல்ல தெளிவாக இந்த மாதம் நமக்கு இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதை வச்சு தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழுமையாக என்னால் சொல்ல முடியும். இது பொது பலன். கோச்சார பலன்கிறது எல்லா யூடியூப் சேனலும் சரி, யார் இது சொன்னாலும் சரி, பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். இந்த பொதுவான பலன்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவச வருஷம் மங்களகரமான கார்த்திகை மாதத்தினுடைய ராசி பலாபலன்களை மேஷராசி முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்கு முன்னான பலாபலன்களை விரிவாக பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் கார்த்திகை மாதம் கிரகப்பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது, இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்குது, ஏதாவது கிரகங்கள் மாறி இருக்கா, நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகுதா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். எப்போவுமே மாதம் மாதம் ஏதோ ஒரு கிரகம் பயிற்சி ஆகும். ஏன்னு சொன்னால் மாதம் ஒருக்கா சூரியன் பயிற்சி ஆவார், ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா சந்திரன் பயிற்சி ஆவார். இதெல்லாம் மாறும் பொழுது பல நன்மைகள் தேவைகள்லாம் கிரகத்தோடு இணையும் பொழுது இந்த மாதிரிலாம் ஆகும்போது நன்மை தீமைகள் நடைபெற நிறைய வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாத பலாபலன்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். மிகச்சிறப்பு, நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். தடைப்பட்ட காரியங்கள் நிச்சயிக்கப்படும். தடைப்பட்ட திருமணம் நிச்சயிக்கப்படும். உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் மூலம் ஏதாவது பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத தொல்லைகள் இந்த மாதிரிலாம் இருந்தால் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது, அது அண்ணா தம்பியாக இருக்கட்டும், கசின்ஸாக இருக்கட்டும், பங்காளிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உதவி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். சில பேர் திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு பதவி உயர்வு, திடீர் பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சில பேருக்கு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, திருமண பாக்கியங்கள் உண்டாகும். வம்ச விருத்தி ஏற்படலாம். குழந்தைகள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். குழந்தை பாக்கியங்களும் உண்டாகக்கூடிய அதற்குண்டான ஹோப்ஸ் தெரியும், அதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டாகும். நன்மைகள் சற்று கூடுதலாக இருக்கும். குடிசா பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குடிநீர் வழங்கல் துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நீர்நிலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், நீர் சம்பந்தமான தொழில், கடல் சார்ந்த தொழில், ஜலம் சார்ந்த தொழில், குடிநீராக இருக்கட்டும் அல்லது தண்ணீர் சம்பந்தமான எந்த தொழில் பண்ணாலும் அதில் இந்த இந்த மாதத்தில் முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது. மிகச்சிறப்பானது யோகத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. சனி பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்தவர் வக்கரகதியில் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்போ வக்கர சனி அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக சொல்ல போனால் சுய தொழில் பண்ணக்கூடியவர்கள், பத்திரப்பதிவு, உயர்கல்வித்துறை, வருமான வரித்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, building construction இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. திருமண யோகம் நடைபெறும். காதல் திருமணம் நடைபெறும். சில பேர் ஏதாவது லவ் பண்ணிட்டு இருக்கோம், வீட்டில் இடைஞ்சல், அந்த வீட்டில் இடைஞ்சல், டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சுங்கிறவங்களாம் மீண்டும் அதே அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகுது. சுக்கிரன் அதிலே இருக்கிறதுனால வங்கித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ராசியாதிபதி சுக்கிரன், வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், குடுக்கல் வாங்கல், ஆடை தொழில், ஆபரணத் தொழில், ஜவுளி, பஞ்சு, பருத்தி மில் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகுது. தகப்பனார் உடல் நலத்துக்கு கொஞ்சம் நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பு இருக்குது, மருத்துவ செலவு வரக்கூடிய அமைப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஆறாம் இடத்துல புதன், உயர்கல்வி, கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. நாலாம் இடத்துல சிம்மத்தில் கேது இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. இருந்து வந்த நீதிமன்ற பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் விலகி நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. குறிப்பாக சட்டத்துறை, நீதிமன்றம், காவல், இராணுவம், விளையாட்டு, சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் மிகச்சிறப்பு. ரிஷபராசி நேயர்களுக்கு பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்திருந்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு மிக மிகச் சிறப்பானதொரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. நூறு சதவிகிதத்தில் ஒரு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படுது. இந்த கார்த்திகை மாதத்தில் ரிஷபராசி நேயர்கள் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை மஞ்சள், அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு ஒம்பது. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை வணங்கி எதற்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் ஒருமுறை பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.